சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஜெர்சியில் நல்லா சிந்தி மிக்சிங்கில் நல்லா தலையீத்து கிடாரி செவலையில் பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்லாம ஜெர்சியும் சிந்தியும் நல்லா மிக்ஸான கிடாரிங்க. மாடு நிறைய மாதம் இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள டைமுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா சுழி சுத்தத்தில், உடம்பு சுத்தத்தில், மடியம் சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. மாடு பாருங்கள், மடி செட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் டைமுங்க. மாடு நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. மாட்டுக்கு தொப்புள் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படின்னா, தொப்புள் இறக்கும் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு நல்லா கறவை வருங்க. நல்லா ரெண்டு கால் நல்லா அகட்டி நடக்கிற அளவுக்கு நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. மாடை பொறுத்தளவுக்கு ஒரு தலைச்சனுக்கே ஒரு ரெண்டு நேரம் ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவைக்கு தப்பு வராதுங்க. நல்ல கிளைமேட்டு தாங்குங்க. ஃபேட்டஸ் நல்லாயிருக்கு. மாடு நல்லா குணமான மாடுங்க. உடம்புல எப்படி எங்கே கை தொட்டு நீளாலும் மாடு குண குணத்தில் அப்படி ஒரு குணங்க. சுழி சுத்தத்துலேயும் தெளிவாக இருக்குதுங்க. லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. குணத்தை பாருங்கள், அருமையான குணங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா க கன்று போட்டாலும் ஸ்டூல் போட்டு உட்காந்து பால் கறக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா குணமணத்தில் அருமையான குணமானங்க. காம்பு பாருங்கள், ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உடம்பு நைஸுங்க, நல்லா இலக்கமான கிடாரிங்க. அளவு மாடு இருந்தாலும் கறவையில் அருமையான கறவையாக வருங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க.